இன்றைய நாளுக்குரிய வார்த்தை நீதிமொழிகள் 27வது அதிகாரம் 4வது வசனம். உக்கிரம் கொடுமையுள்ளது, கோபம் நிஷ்டூரம் உள்ளது, பொறாமையோவென்றால் அதற்கு முன்னிற்கத்தக்கவன் யார்? இன்றைக்கு வார்த்தையின் மூலமாக நம்ம கற்றுக்கொள்ள போகிற காரியம், வார்த்தை என்ன சொல்லுகிறது அப்படின்னா, உக்கிரம், அதாவது உக்கிரத்தின் ஆவி. ஒவ்வொரு கெட்ட குணங்களுக்கு ஒரு ஆவி உண்டு. அதாவது இந்த உக்கிரத்தின் ஆவி, கோபத்தின் ஆவி நிஷ்டூரம் உள்ளதுதான், அது கடினம் உள்ளதுதான். ஆனால் அதை கம்பேர் பண்றாரு பாருங்க அந்த வார்த்தையில. ஆனால் பொறாமையோ வென்றால் அதற்கு முன்னிற்க தக்கவன் யார்? இந்த கோபத்தின் ஆவிக்கு முன்னால கூட நம்ம நின்னுடலாம், ஆனால் இந்த பொறாமையின் ஆவிக்கு முன்னிற்கத்தக்கவன் யாருமே கிடையாது அப்படி என்று வார்த்தை சொல்லுகிறது. இந்த பொறாமையின் ஆவி ரொம்ப கொடுமையான ஆவி. இந்த ஆவி ஒருத்தருடைய குடும்பத்துக்குள்ள புகுந்துருச்சுன்னா அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற ஆசீர்வாதத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுரும். அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற சந்தோஷத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுருக்கும். அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த சமாதானத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுரும். அங்கே ஒரு வெறுமையை உண்டாக்கிவிடும், அங்கே ஒரு கஷ்டத்தை கொண்டு வந்துவிடும். இந்த ஆவிக்கு நம்ம மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்படி ஜாக்கிரதையாக இருக்கணும்? வேதத்தில் நம்ம பார்த்தோம் என்றால், எசேக்கியா ராஜா, இவருக்கு ஒரு பெரிய வியாதி, மரணத்திற்கு எதுவான வியாதி வருகிறது. அதிலிருந்து கர்த்தர் அவனுக்கு ஒரு விடுதலையை, ஒரு சுகத்தை கொடுக்கிறார். இதை கேட்ட உடனே பாபிலோன் ராஜா என்ன பண்றாரு, தன்னுடைய பிரதானிகள் எல்லாம் அழைச்சி அவருக்கு அந்த சுகமானதற்கு ஒரு வாழ்த்து தெரிவித்து வெகுமதியில கொடுத்து அனுப்புறார். அப்போ இந்த எசேக்கியா ராஜா என்ன செய்யறாருன்னா, வாங்கியிருக்கணும். சரி, ஒரு ராஜா அனுப்புகிறார் அப்படின்னா, வாழ்த்து செய்து அனுப்புகிறாருன்னா அதை வாங்கியிருக்கலாம். வெகுமானங்கள் அனுப்புறாருன்னா அதை வாங்கிட்டு இவரும் சந்தோஷமா ஒரு நன்றி சொல்லி அனுப்பியிருக்கலாம். ஆனால் இவர் செய்கிற தவறு என்ன அப்படின்னா, அப்படி கொண்டு வந்தவங்களை என்ன செய்யறாருன்னா, அவங்களெல்லாம் தன்னுடைய ராஜ்யத்துக்குள்ள கூட்டு போறார். தன்னுடைய ராஜபாரத்தில் உள்ள வெள்ளி, அவர் சேர்த்து வச்சிருக்கிற வெள்ளி, பொண்ணு, தன்னுடைய ஆயுத சாலையில் உள்ள காரியங்கள், தன்னுடைய பொக்கிஷ சாலையில் உள்ள ஆசீர்வாதங்கள், இது எல்லாவற்றையும் அவர் திறந்து காண்பிக்கிறார். அப்போ அவர் திறந்து காண்பிக்கிறார் என்றால் அவருக்குள்ளாக இருக்கிற ஆவி என்ன ஆவி தெரியுமா? அந்த பெருமை என்கிற ஆவி. இந்த பெருமை என்கிற ஆவி தான் அந்த பொறாமையை இன்வைட் பண்ணும். உள்ள அழைக்க, வா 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 வா, என்னுடைய வீட்டில் நீ தங்கியிரு, நானும் இங்கே இருக்கிறேன், நீ வந்து சேர்ந்து தங்கிருன்னு இன்விடேஷன் கொடுக்குது, அழைப்பிதழ் கொடுக்குது. இப்போ இவர் எல்லாவற்றையும் அவர் திறந்து காண்பிச்சிட்டார். திறந்து காண்பிச்சோன்னா ஒரு தீர்க்கதரிசி வர்றான், வந்து உங்ககிட்ட வந்தது யாருப்பா அப்படின்னு கேட்கும் பொழுது, இப்படி பாபிலோன் தேசத்திலிருந்து வந்தாங்க, அவர்களுக்கு நீ என்ன காண்பித்தாய் அப்படின்னா, என்னுடைய தேசத்தில் நான் காண்பிக்காத ஒன்றுமே இல்லை, எல்லாவற்றையும் காண்பித்து விட்டேன். அப்போதான் சொல்றான், வரப்போகிற காலத்தில் உன்னுடைய செல்வங்கள் நீ என்னென்னலாம் காண்பிச்சியோ அதெல்லாம் பாபிலோன் தேசத்திற்கு கொண்டு போகப்படும் அப்படின்னு அந்த தீர்க்கதரிசி அவனுக்கு சொல்றான். பாருங்க, அவன் என்னென்னலாம் காண்பித்தானோ, என்ன ஆசீர்வாதங்கள்லாம் காண்பித்தானோ அதையெல்லாம் அப்படியே அந்த எதிர்பக்கமாக கொண்டு போகிறது, சத்துருவின் கைகளில் அதை கொடுத்து விடுகிறது. இதுதான் பொறாமையின் ஆவி. இன்றைக்கு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இந்த பொறாமையின் ஆவி எப்படி உள்ள வருகிறதுன்னா, எசேக்கியா ராஜாவுக்கு இருந்தது போலதான் பெருமை. பாரு என்னுடைய ஆசீர்வாதத்தை, நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் பாரு, என்னுடைய வீட்டை பார், என்னுடைய வீட்டில் நான் வைத்திருக்கிற பொருட்களை பார், நான் இந்த விதமான வியாபாரங்கள் பண்றேன், இதெல்லாம் பாரு அப்படின்னு மற்றவர்களுக்கு அதாவது இந்த பொறாமையின் ஆவிக்கு இன்விடேஷன் கொடுக்கிறது பெருமை. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஆசீர்வாதத்தை மற்றவர்களுக்கு நான் திறந்து காண்பிக்கணும், என்னுடைய பெருமையை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும், நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற ஆசீர்வாதங்களை திறந்து காண்பித்து விடுகிறோம். இன்னைக்கெல்லாம் சோசியல் மீடியா நிறைய வந்துருச்சு. அதில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற ஆசீர்வாதங்கள்லாம் மற்றவர்கள் பார்க்கணும், என் சொந்தங்கள் பார்க்கணும், என் பந்தங்கள் பார்க்கணும்னு சொல்லி அப்படியே திறந்து காண்பிக்கிறோம். காரணம், நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற பெருமை. இந்த பெருமை தான் பொறாமையின் ஆவிக்கு இன்விடேஷன் கொடுத்து உள்ள வா வா வா, நாங்க இருக்கிறேன், நீயும் வந்து சேர்ந்து கொள் என்று சொல்லி இந்த ரெண்டு ஆவிகளும் அப்படியே அந்த குடும்பத்தில் வந்துருச்சுன்னு வைங்களேன், அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களை அவர்கள் இழந்து போக நேரிடும். அதுதான் வார்த்தை சொல்லுகிறது, பொறாமையை வென்றால் அதற்கு முன்னிற்கத்தக்கவன் யார்? அதுக்கு முன்னால யாருமே நிற்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆவி. இந்த ஆவிக்கு இடம் கொடுக்காம இருக்கும்படியாக நம்ம பார்த்துக்கொள்ளணும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் நமக்கு நல்ல ஞானத்தை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நமக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுத்து நல்ல ஞானத்தையும் கொடுத்திருக்கிறார். அந்த ஞானத்தோடு வாழ நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு மகிமை சேர்க்கக்கூடிய காரியத்தை மாத்திரம் தான் நம்ம செய்யணும். கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதம் தரார், வெற்றியை தருகிறார் என்றால் அவருக்கு நம்ம மகிமை செலுத்தக்கூடிய காரியமாக இருக்கணும். சிலருடைய வாழ்க்கையில சாட்சியை போய் சொல்லுவாங்க. அந்த சாட்சி எதற்காக சொல்லுகிறோம்? கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்காக சொல்லுகிறோமா? இல்லைனா என்ன பாருங்க நான் எப்படி வாழ்கிறேன் என்று சொல்கிறோமா? கர்த்தர் ஆவியை நிறுத்து பார்க்கிற தேவன். நம்முடைய ஆவியை பார்க்கிறார். நம்முடைய மேலோட்டத்தை பார்க்கிறவர் அல்ல, நம்முடைய ஆவியை பார்க்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஆசீர்வாதத்தை தருகிறார் என்றால் கர்த்தருக்கு மகிமை சேர்க்கக்கூடிய காரியத்தை தான் நம்ம செய்யணுமே தவிர நமக்கு மகிமை கொண்டு வருகிற காரியம் நம்ம சேர்த்தோம் என்றால் இந்த பொறாமை ஆவி உள்ள வந்து நம்முடைய ஆசீர்வாதங்களை எடுத்து போட்டு விடும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, இந்த காலையிலும் இந்த வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே ஆண்டவருடைய ஏசப்பாட்ட கேளுங்க, எனக்கு நல்ல ஞானத்தை தாங்க சுவாமி, இந்த உலகத்துல நான் வாழக்கூடிய ஞானத்தை தாங்க, யார்கிட்ட என்ன பேசணும், யார்கிட்ட என்ன செய்யணுங்கிற அந்த ஞானத்தை எனக்கு கற்றுத்தாங்க என்று சொல்லி நீங்க கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை தருவார். அதன்படி நீங்க வாழும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக ஆசீர்வதித்து எங்களை கரம் பிடித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக கோடானு கோடி ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏதோ செய்த காரணத்தை, ஏதோ ஒரு செய்த சின்ன சின்ன தவறுகளினால் அன்னைக்கு எசேக்கியா ராஜா செய்தது போல தகப்பனே இவர்கள் செய்திருக்கலாம் சுவாமி. இந்த நாளில் அவர்கள் அறிக்கையிடும் பொழுது, உம்முடைய ஞானத்தை கேட்டு அவர்கள் ஜெபிக்கும் பொழுது நீர் மனம் இறங்கி ஒரு ஞானத்தை கொடுத்து இவருடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த கஷ்டங்கள் எல்லாம், அந்த சாபங்கள் எல்லாம், அந்த தரித்திரங்கள் எல்லாம், அந்த பொறாமையின் ஆவிகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வெளியேறும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அப்படியே நீர் இவர்களை ஆசீர்வதித்து இவர்களை பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.